மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். மதகடிப்பட்டு வார சந்தை வளாகத்தை ரூபாய் பத்து புள்ளி தொண்ணூறு லட்சம் செலவில் மேம்படுத்தும் பணி அங்காளன் எம்எல்ஏ தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு நான்கு வழி சாலையில் அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான வார சந்தை வளாகம் குண்டும் குழியுமாகவும் மழைக்காலம் என்பதால் சேரும் சகதியுமாக மாறுவதால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் அவதியுற்று வந்தனர். இந்த நிலையில் தொகுதி எம்எல்ஏ ப அங்காளன் அவர்களின் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் பத்து புள்ளி தொண்ணூறு லட்சம் செலவில் வார சந்தை வளாகத்தை சாலை வசதியுடன் மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை விழா இன்று அக்டோபர் முப்பதாம் தேதி சந்தை வளாகத்தில் நடந்தது. விழாவிற்கு தொகுதி எம்எல்ஏ ப அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்பியூன் பஞ்சாயத்து ஆணையர் வே எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன், ஒப்பந்ததாரர் பழனிவேல் மற்றும் ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப விஜய். நன்றி.